இன்னைக்கு Day nine வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம்? Sympathy and empathy, இது ரெண்டு வேர்டுக்கும் இருக்கிற டிஃப்ரென்ஸை தான் நம்ம பார்க்க போகிறோம். Sympathy அப்படின்னா என்னன்னு பார்த்தோம்னா, ஒருத்தர் ரொம்ப கவலையாக இருக்கும்போது அவங்கள பார்த்து ஐயோ பாவம் இவங்க கவலையாக இருக்காங்க அப்படின்னு நம்ம நினைக்கிறோம் இல்லைங்களாங்க, அதுதாங்க sympathy.
Sympathy is the feelings of sorrow or pity for the misfortunes of others.
Empathy அப்படின்னா ஒருத்தர் இப்போ ஏதோ ஒரு பிரச்சனையினால கவலைப்படுறாங்க அப்படின்னா அதை பார்க்கும் பொழுது இந்த பிரச்சனை எனக்கே இருக்குது அப்படின்ற மாதிரி நம்மளும் அதை ஃபீல் பண்ணுறதை தான் எம்பத்தி அப்படின்னு சொல்லுவாங்க.
Empathy is the ability for a person to understand, share with, and see a situation from another person's perspective or point of view.